அதிமுக.
என்னோட ஆதரவு வந்து திமுக தான்.
என்னுடைய ஆதரவு திமுகவுக்கு
எப்பயுமே admk தான் சார் போடுறது.
தான்.
என்னுடைய ஆதரவு திமுகவுக்கு தான்.
நடிக்கிறது கூட பாவம் பப்ளிக்கிட்ட மாட்டிக்கிட்டாங்க பாவம், வேற என்ன சொல்றது.
என்னுடைய ஆதரவு திமுகவுக்கு தான். காரணம் என்னென்னா, bjp வந்து சென்ட்ரலில் bjp தான் வரும், அதில் மாற்று கருத்து இல்லை. ஆனால் தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் அவங்க நிறையா நம்ம தமிழகத்துக்கு நிறையா ஓர வஞ்சனை பண்ணியிருக்காங்க. அது கண்கூடாக தெரியுது, சாதாரண மக்களாக எனக்கே தெரியுது. பிரதமர் modi சக்தி, பெண்கள் தான் சக்தி சக்திங்கிறாரு. ஆனால் மணிப்பூரில் நடந்த மிகப்பெரிய கொடூரமான விஷயத்துக்கு ஒரு ஆறுதலோ இல்லை ஒரு நேரில் போய் ஒரு இதுவோ சொல்லவே இல்லை. நம்பர் ஒன், அது ஒரு விஷயம். ரெண்டாவது, இந்த மழை வெள்ளத்தில் இவ்வளோ பாதிக்கப்படைஞ்சோம், cheennai யும் சரி திருநெல்வேலி மாவட்டங்களில், அதற்கான நேரடியான வந்து ஒரு விசிட்டோ இதுவோ இல்லை. இப்போ தேர்தலுங்கும்போது பல தடவை வர்றாரு போகிறாரு. அந் அதற்கான நிதி கேட்கும்போது கூட நிதியை கொடுக்கல. கேட்டால் இவங்க மாற்று செலவு பண்ணுறாங்க நாங்கள் கொடுக்குற நிதியை அப்படிங்கிறாங்க. பட் ஆனால் கொடுத்து அவங்க செலவு பண்ணால் அதை கண்டுபிடிக்கணும். கொடுக்கவே இல்லையே, கொடுக்காம எப்படி பண்ண முடியும்? ஸோ இந்த மாதிரியான காரணங்களால் bjp வந்து நமக்கு அதை புறக்கணிக்கணுங்கிறதுக்காகவே சொல் நாங்கள் வந்து திமுகவுக்கு போடணும்னு நினைக்கிறேன். ஆமாம், அதிமுகவை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்குள்ள ஒரு ஒற்றுமை இல்லாததுனால அவங்க வளர்ச்சி அடையலை. அதுக்கு நமக்கு வளர்ச்சி இருக்கிற ஒரே கட்சி தமிழ் தமிழகத்தில் திமுக தான் நல்ல.
ஆதரவுன்னு பார்த்தாக்கா கடந்த அறுபது எழுபது வருஷத்தில் ஒன்றும் கொடுத்த வாக்குறுதியும் சரி எதுவுமே வெறும் வெற்று விளம்பரத்தில் தான் ஓடிக்கிட்டு இருக்கு. ரெண்டாவது வந்து இது பாராளுமன்ற எலெக்ஷன்றதுனால யார் வருவாங்கன்றது முன்கூட்டியே அனாலிசிஸ் வந்ததுக்கப்புறம் வேறு யாருக்கு போட்டாலும் அது செல்லாத ஓட்டாக தான் போகுன்றது தான் என்னுடைய பார்வையாக இருக்குது.
உங்களோட மனசுல ஒருத்தவங்க இருப்பாங்கல்ல, உங்களுக்கு ஆதரவு கொடுக்கலாம்.
என் மனசில் இன்னைக்கு வந்து பெஸ்ட்டு modi அவர் தான் வரப்போகிறாரு. நம்ம ஓட்டே போடலனாலும் அவர் தான் வரப்போகிறாரு. ரெண்டாவது நம்மளுடைய மக்களுடைய உழைப்பு, மக்களுடைய தெளிவு வந்து அரசாங்கத்தோட உதவி இல்லாமல் இவ்வளோ முன்னேற்றத்தில் இருக்காங்கனாக்கா இன்னும் அரசு அரசாங்கத்துடைய பங்கு அவருடைய முயற்சிகள் இருந்தால் இன்னும் நல்லா இருக்குன்னு தோணுது. பட்டு இப்போ மத்திய அரசுடைய பங்கு இன்னும் அதிகமாக வரணுன்னும் போது மற்ற திராவிட கட்சிகளுக்கு ஓட்டு போட்டால் அவங்க வந்து பரிந்துரை தான் செய்தாகணும். அதுக்கு நேரடியாகவே bjp வேட்பாளர் நம்ம தேர்ந்தெடுத்துட்டோம்னாக்கா நமக்கு மக்களுக்கு கிடைக்க வேண்டிய ஒரு சலுகைகள் வந்து மற்ற அடிப்படை வசதி, மற்ற சுகாதாரம் எல்லாமே கிடைக்குன்றது என்னுடைய நிலைப்பாடாக இருக்குது.
உங்களோட ஆதரவு இந்த தேர்தல்ல?
என்னுடைய ஆதரவு தேர்தல், அதுவும் குறிப்பாக சொல்லப்போனால் ஒரு governor பதவியே ராஜினாமா பண்ணிட்டு மக்கள் சேவைக்கோசம் வந்திருக்கிற தமிழிசை சவுந்தரராஜனாக தான் இருக்கும். அவங்க செயல்பாடுகள் ஒன்றும் நம்ம சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. அவங்களுடைய இம்ப்ரெஷனாக மாயாவதி தான் இருக்காங்க. பட்டு நடிக்கிறது கூட பாவம் பப்ளிக்கிட்ட மாட்டிக்கிட்டாங்க பாவம். வேற என்ன சொல்கிறது? ஸ்டிட்டு ஸ்டிக்கு இந்த பக்கம் வச்சுருந்துட்டு அதுக்கப்புறம் மக்கள்கிட்ட பேட்டி கொடுக்கும்போது இந்த பக்கம் சரி ரைட், அதை வெற்றி விளம்பரன்றது நான் முதல்லயே சொல்லிட்டேன். சரி, யாரையும் வந்து குறை சொல்கிற தருணம் இது கிடையாது. பட் மக்கள் பிரதிநிதியாக இருக்கிறதுக்கு அவங்களுக்கு கொடுத்த வாய்ப்பை வந்து அவங்க பயன்படுத்தலைன்றது தான் என்னுடைய கருத்தாக இருக்குது.
நான் எப்பயுமே ஏடிஎம்கே தான் சார் போடுறது.
எதனால?
நமக்கு எம்ஜிஆர் காலத்துலேருந்து அவர் தான் அவங்க அவங்க பழக்கம் தான் அது. இருந்தாலும் இவங்க நல்லா தொகுதி செய்வாங்க நம்பிக்கையில் போடுறது தான். ஃபஸ்ட் டைம் இங்கே நிற்கிறாரு, இங்கே எப்படி செய்கிறான்னு பார்ப்போம். பொறுத்தளவு.
என்னுடைய ஆதரவு திமுகவுக்கு தான்.
எதனால?
நிறைய விஷயம் இருக்குது. அதாவது bjp க்கு வந்துன்னா கடந்த பத்தாண்டு காலமாக மத்தியில் ஆட்சியில் இருக்கிறாங்க, ஒரு பிரயோஜனமும் கிடையாது. மக்கள் நலத்திட்டம் எதுவுமே கிடையாது. கார்ப்பரேட் கம்பெனிகளுக்கு தான் அவங்க சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அதனால திமுகவுக்கு தான். இந்தியா கூட்டணி வந்தால் தான் மக்கள் நல்லா இருக்க முடியும். அதுக்காக என்னுடைய ஆதரவு திமுகவுக்கு. thamizhachi thangapandian வந்து செயல்பாடு நல்லா தான் இருக்கு.
லாஸ்ட் அஞ்சு வருஷம்
நமக்காக, நான் தமிழ்நாட்டு மக்களுக்காக பாராளுமன்றத்தில் நிறைய பேசுறாங்க அவங்க. இப்போ ஏற்கனவே சில எம்பிக்கெல்லாம் போயிருக்காங்க. அதர் கட்சியில் ஏடிஎம்கேலேருந்து ராமராஜன் ஒரு எம்பி இருந்தார். அவர் போய் பாராளுமன்றத்தில் என்ன பேசினார்? ஒன்றுமே கிடையாது. அது மாதிரி சில எம்பிக்கெல்லாம் இருக்காங்க. ஆனால் இந்த எம்பி அந்த மாதிரி கிடையாது. நம்ம தமிழ்நாட்டுக்கு என்ன வேணுன்றதை அவங்க குரல் கொடுக்குறாங்க. அதுதானே நமக்கு வேணும்.
நாடாளுமன்றத்தில் இந்த மழை வெள்ளம்லாம் வந்துச்சு, யாருமே வந்து எதுவும் செய்யலை. இனிமேல் தான் யோசிக்கணும் யாருக்கு போடலான்னு. நல்ல கட்சிக்கு போடுவோம். சாய்ஸில் இருக்காங்க, இன்ன வரைக்கும் முடிவு எடுக்கலை. ரொம்ப கஷ்டப்பட்டோம். யாருமே வந்து ஒன்று ஒரு ஹெல்ப்பும் பண்ணல. என்ன பண்ணுறது? இனிமேல் தான் முடிவு எடுக்கணும், பார்த்து போடுவோம்.
என்னோடய ஆதரவு வந்து திமுக தான்.
திமுக. எதனால திமுக?
ஏன்னா அப்போலேருந்து திமுகவில் இருக்கிறனால திமுக தான்.
லாஸ்ட் ஐந்து வருடங்களா அவங்களோட செயல்பாடு எப்படி இருக்கு?
செயல்பாடு வந்து தெரியல. ஆனால் மழையிலலாம் நாங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டோம். அதே மாதிரி இந்த ஏரியா கவுன்சிலர் வந்து கொஞ்சம் நல்லா பண்ணார். இந்த ஏரியா கவுன்சிலரு எல்லாமே கொஞ்சம் நல்லா பண்ணாங்க. எங்களெல்லாம் சாப்பாடு எடுத்துன்னு கொடுத்தது, மழையெல்லாம் வந்து எங்கள் இந்த சமூக கூடத்துல எல்லாம் செஞ்சாங்க. அவங்களாம் நல்லா பண்ணாங்க. நான் அதுக்கப்புறம் அந்த அம்மா பார்த்ததில்ல. இந்த ஏரியா எம்எல்ஏ கவுன்சிலர் எல்லாமே நல்லா பண்ணாங்க.
எம்எல்ஏ எப்படி இருக்கு அவரோட செயல்பாடு?
பிரபாகராஜ் அவரெல்லாம் நல்லா பண்ணுறாரு, நல்லா சுறுசுறுப்பான ஆள், நல்லா பண்ணுறாரு. இல்லை, இப்போ நான் வந்து பேச்சுலர் ஆகிறதுனால நான் அதை எதிர்பார்க்கலன்னு நினைக்கிறேன். அவங்கள பற்றி ஒரு அவங்க வரது போகிறது தான் தெரியும் தவிர அவங்கள பற்றி நம்மளுக்கு அவ்வளோ தெரியாது.
bjp jayakumar தெரியுமா? ஏடிஎம்கே அமைச்சர்.
அவர் வந்து ராயபுரம் தானே.
அவர் மகன் நிற்கிறாரு.
அவர் நான் இது வரைக்கும் இந்த இடம் இந்த சைடு வந்து பிரச்சாரத்தை பார்த்ததே இல்லை. அவர் வந்து ஒரு பிட்டு நோட்டீஸ் கூட இன்னும் கொடுத்ததில்ல. அவருடைய ஆட்டோ இப்படி போயிட்டு போயிட்டு தான் வரும் தவிர அவர் வந்து நான் பார்த்ததே இல்லை இன்னும்.
நான் சூரியனுக்கு தான் போடுவேன்.
எதனால சூரியன்?
அவங்க நல்லது தானே செய்கிறாங்க. எல்லாம் மாதம் மாதம் ஆயிரம் ரூபாய் தராங்க. எல்லாருக்கும் தேவைங்களா, பெண்களுக்கு தேவையானது சந்திக்கிறாங்க. அதான் எல்லாம் என்ன தேவைங்களோ அதெல்லாம் எனக்கு கேளுங்க, நான் செய்கிறேன் அப்படின்னு தான் சொல்கிறாரு அண்ணன். இல்லை, நாங்களாக தான் சொல்கிறோம், யாரும் சொல்ல, நாங்களாக தான் சொல்கிறோம். நல்லதான் செய்கிறாங்க. எங்களுக்கு ஒன்றுமே செய் எல்லாமே செய்கிறாரு, சொன்னதெல்லாம் செய்து தான் இருக்காரு.
இந்த மழை வெள்ளத்துல பாதிக்கப்பட்ட முடியுமா?
மழை வெள்ளத்துலையா உதவி செஞ்சிருந்தா உதவி தான். அவர் தான் இறங்கி தண்ணியில் இறங்கி காவா தண்ணியில் எல்லா தண்ணிலையும் வந்து வந்து எல்லாருக்கும் செஞ்சார். எல்லாரும் வீடு வீடாக வந்து பார்த்தாரு. தண்ணீர் தேங்கி நிற்கிறவங்களுக்கெல்லாம் வீடு கட்டி கொடுத்தாரு. அதெல்லாம் தண்ணி அடுப்பெல்லாம் எடுக்க வச்சாரு. சேரெல்லாம் அள்ளுனாரு. எல்லாம் நாங்கள் ப எல்லாம் செஞ்சார். எங்கள் வீடு வீடாக வந்து பார்த்தாரு. பார்த்துட்டு எல்லா உதவியும் செஞ்சார்.
bjp தான்.
bjp எதனாலங்க?
இந்த புதுசு ஒரு புது நம்ம வந்து ரொம்ப தெரிஞ்சவங்க, இந்த இந்த ஏரியா ஆளுங்க, அந்த அதுக்காக தான், வேறு ஒன்றும் கிடையாது. சரி, நான் ரெண்டு வாட்டி அவங்களை பார்த்துருக்கேன், அவ்வளோதான். பார்த்தது கிடையாது, நான் பார்த்தது கிடையாது.
உங்களோட ஆதரவு?
ஆதரவு வந்து பரவாயில்ல, ஆனால் வந்து ஒன் சப்போர்ட் bjp.
AIADMK.
என்ன காரணம்?
என்ன காரணம், பழைய ஆட்சி பிடிக்கல. என்னென்ன நடந்திருக்குன்னு தெரியும், எல்லாருக்குமே தெரியும். அது பிடிக்கல, அதனால சரி இந்த ஆட்சிக்கு
நீங்க சொல்லுங்க குறிப்பா ஏதாவது ஒரு விஷயம்.
இல்லை, எங்களுக்கு தேமுதிக பிடிக்கும், அதனால தேமுதிக கூட்டணியில இருக்காங்க, அதனால அவங்களுக்கே ஓட்டு போடலாம்.
டிஎம்கேக்குண்ணே. வேற எந்த கட்சிக்குமே போனாலும் சரி இருக்காதுண்ணே. டிஎம்கேனா அவங்கள தான் வந்து கரெக்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். நல்லா தானே போயிட்டுருக்கு, நல்லா தான் பண்ணிகிட்ருக்காங்க.
thamizhachi thangapandian. புயல் வெள்ளம் வந்தப்பெல்லாம் அவங்க எதுவும் பண்ணலன்றாங்க, அதெல்லாம் எப்படி?
இந்த ஏரியாவுக்கு வந்து நிறைய வந்து தண்ணிலாம் வந்து நின்றுட்டு இருந்துச்சு. இப்போ வந்து எந்த தண்ணியுமே நிற்கலையே, எல்லாம் கிளியர் பண்ணிட்டாங்களே. இதுவே ஏடிஎம் கட்சியில் இருக்கப்போ வந்து தண்ணி இருந்துச்சு, ஒரு வாரமாக நிற்கிது. இந்த வாட்டி வெளில வரப்போ ரெண்டு நாளில் போயிடுச்சு.